கனடாவில் வான்கூவரில் சிலர் குப்பை தொட்டிகளில் இருந்து கேன்கள் மற்றும் போத்தல்களை சேகரித்து தங்களது வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இது பின்னிங் என்று அழைக்கப்படுகிறது. அவர்கள் இந்த கேன்கள் மற்றும் போத்தல்களை மறுசுழற்சி கிடங்குகளுக்கு கொண்டு சென்று பணத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஒரு கேனுக்கு சுமார் 10 சென்ட் அளவிலான பணம் அவர்களுக்கு கிடைக்கும். கிராண்ட் கிலியன் போன்ற பிரபல குப்பை தொட்டிகளில் ஒரு மணி நேரம் இந்த வேலையை செய்தால் 50 முதல் 60 டாலர்கள் வரை வருமானமாக பெறலாம். உணவு, பில்கள் மற்றும் பிற சிறிய தேவைகளுக்கு பணம் செலுத்த இந்த பணம் உணவு, பில்கள் மற்றும் பிற சிறிய தேவைகளுக்கு பணம் செலுத்த இந்த பணம் உதவும். கோடையில் அதிக பானங்கள் உட்கொள்ளும் போது இன்னும் அதிகமாக உழைக்க முடியும். கனடாவின் வருமான இடைவெளி முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக உள்ளது. பணக்கார குடும்பங்கள் ஏழைகளை விட மிக அதிகமாக உழைப்பதை சில புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கு போதிய அளவு ஊதிய உயர்வும் வழங்கப்படுவதில்லை. இதனை சமாளிக்க குப்பைகளை சேகரித்தல் சிறிய அளவு உதவக்கூடும் என்றாலும் அது ஒரு கடினமான வேலை. அழுக்கு துர்நாற்றம் வீசும் கொள்கலன்களால் நிரப்பப்பட்ட கனமான பைகளை எடுத்து செல்ல வேண்டியிருக்கும். பெரும்பாலான குப்பை சேகரிப்பாளர்கள் நீண்ட நேரம் வேலை செய்தால் வாரத்துக்கு சுமார் 10 முதல் 120 டாலர் வரை உழைப்பார்கள். எவ்வாறாயினும் குற்ற செயல்களில் ஈடுபடாமல் இவ்வாறு வேலை செய்வது உழைப்பது எவ்வாறாயினும் குற்ற செயல்களில் ஈடுபடாமல் இவ்வாறு வேலை செய்து உழைப்பது நேர்மையான வழியாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.